வணக்கம், welcome to Life Natural G T V. நான் குஹிலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து காணொலியாக மாற்றி மாற்றி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு காணொலி வந்து ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து தமிழகத்தில் வந்து பல மாவட்டங்களில் குறிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர், சேலம் இதை போல் மாவட்டங்களில் வந்து ஒரு ஒரு நபர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருக்கு அடப்பு இருக்கா இல்லையான்னு கேட்குற ஒரு பழக்கம் இருக்குது. அடப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்குற ஒரு பழக்கம் இருக்குது. இந்த அடப்புனா என்ன, அடைப்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த அடைப்புனா என்ன, அதோட விஷயங்கள் என்னங்கிற விஷயம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு படியாக பார்த்துட்டே வரப்போகிறோம். இப்போ நட்சத்திரங்களில் வந்து மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் வந்து ஒரு நபர் பதிமூணு நட்சத்திரத்தில் இறந்து போயிட்டாரு அப்படின்னா தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள்னு பேர் அது. இந்த பதிமூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து மேலுலகம் செல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சில காலகட்டங்கள் அவர் வந்து இங்கேயே தான், பூமியிலேயே தான் வந்து தாகத்தாலையும் பசியாலையும் வந்து கஷ்டப்பட்டு அலைய வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லிட்டு கருட புராணத்தில் சொல்கிறாங்க. அப்போ அதை தான் வந்து அடைப்புன்னு சொல்கிறாங்க. சில நட்சத்திரங்களில் இறந்து போகும் பொழுது அவரால் மேலுலகம் போக முடியாது. அப்போ வந்து ஒரு ஆறு மாதமோ நாலு மாதமோ மூணு மாதமோ ஒரு மாதமோ அவர் இங்கேயே தான் இருக்காருன்னு ஒரு ஐதீகம். அப்போ எந்த நட்சத்திரத்தில் இறந்து போனால் அடைப்பு இருக்குது, ப்ளஸ் எத்தனை மாதங்கள் அடைப்பு இருக்குது, இந்த அடைப்பு இருக்கும் சமயத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அந்த பதிமூணு நட்சத்திரங்கள், எந்த நட்சத்திரத்தில் இறந்து போனால் அடைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒரு லிஸ்ட்டாகவே பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான வீடியோ, இதை சேவ் பண்ணி வச்சிங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் என்ன அந்த நட்சத்திரம், என்ன அந்த பதிமூணு நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயம் பார்க்கலாம். இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் பேர் வந்து தனிஷ்டா பஞ்சமி நட்சத்திரங்கள்னு பேர். என்னென்னு பார்க்கலாம், கவனிங்க. அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்து போனால், அதாவது அவர் இறந்த அன்னைக்கு கேலண்டரை பாருங்க, இந்த நட்சத்திரம் அதில் போட்டுருந்துச்சுன்னா அவருக்கு ஆறு மாதங்கள் அடைப்பு. ஆறு மாதங்கள் அப்படின்னா ஆறு மாதங்கள் அவர் வந்து ஒரு மேலுலகம் செல்ல போகிறது கிடையாது, கீழே தான் இருக்க போறாருன்னு அர்த்தம். அப்ப இதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் நீங்க செய்யணும், அது என்னங்கிறது பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்திருந்தால் நாலு மாதங்கள் அவருக்கு அடைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திகை, உத்திரம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துல இறந்துருந்துச்சுன்னா மூணு மாதங்கள் அவருக்கு அடைப்பு இருக்கு. மிருகசீரிடம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் இறந்திருந்தா அவனுக்கு இரண்டு மாதங்கள் அடைப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது வந்து அடைப்பு இருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இறந்துட்டார், என்ன ப்ரொசீஜர், இந்த ஃபியூனரல் ப்ரொசீஜர் வந்து என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட பதிமூணு நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்திருந்தால் சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே அவருடைய உடலை தகனம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது வந்து கருட புராணத்தில் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்றாங்க. அதுவும் வந்து அவர் உடலை எடுக்கும் பொழுது குளிகை நேரத்தில் எடுக்கக்கூடாதுங்கிற விஷயம் ரெண்டாவது விஷயமா வலியுறுத்தி சொல்றாங்க. ரைட். இப்போ இதை எடுத்தாச்சு, தகனம் பண்ண போகிறோம். தகனம் பண்ணியாச்சுன்னா அடுத்து என்ன செய்யணும்னா, யார் வந்து எந்த மகன் வந்து அந்த உடலுக்கு தகனம் பண்ணாரோ அவர் வந்து அஞ்சு பொம்மைகள் தர்ப்ப புல்லையோ இல்லை அருகம்புல்லையோ செஞ்சு அதை சேர்த்து தகனம் பண்ணிட்டு ப்ளஸ் ஒரு தேங்காய் வந்து அந்த மயானத்திலே உடைச்சிட்டு வந்துடணும்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் இறந்த பிறகு செய்ய வேண்டிய ப்ரொசீஜர். சரி, ஒருத்தருக்கு வந்து மூணு மாதங்கள் அடைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், கார்த்திகை உத்தரத்தில் இறந்துருக்காரு, அவருக்கு மூணு மாதங்கள் அடைப்பு இருக்குது. இந்த அடைப்பு காலத்தில் என்ன செய்யலாம்? முற்காலத்தில் வந்து சில ப்ரொசீஜர்ஸ் வந்து ரொம்ப சிவியராக இருந்துச்சுங்க. இப்போ வந்து அது மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் இல்லை, ரொம்ப எளிமை பண்ணிட்டாங்க. அவர் இருந்த ரூம் க்ளீன் பண்ணிட்டு டெய்லி இந்த மூணு மாதங்கள் ஒரு வெண்கல விளக்கில் வந்து விளக்கேற்றிட்டே வருவாங்க. சாயங்கால வேலையில் மட்டும் விளக்கேற்றினா போதும், மாலை வேலையில் மட்டும். ப்ளஸ் கற்பூரம் காமிப்பாங்க, அவர் பருகிறதுக்கு தண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து இந்த மூணு மாதங்கள் தொடர்ந்து செஞ்சிருவாங்க. செஞ்சு முடிச்சுட்டு இந்த மூணு மாதங்கள் முடித்தோன்னே இந்த வெண்கல விளக்கை யார்ட்டாச்சும் தானம் கொடுத்துருவாங்க. மற்ற விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து இந்த அடைப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிமூணு நட்சத்திரங்கள் இறந்தால் இதுதான் அடைப்பு காலம். ஆறு மாதம், நாலு மாதம், மூணு மாதம், ரெண்டு மாதம், அது சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் நான் கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.